Hello friends, welcome to Anitha tasty corner. இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காயம் புளித்தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சாதம் மூணுத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சாதத்து கூட வந்து எக், முட்டை பொடி மாஸ், முட்டை ஆம்லேட், அப்பளம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த தொக்கை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸாகவும் கிளறி கொடுக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்க நிச்சயமாக விரும்பி சாப்பிட்டுட்டு வருவாங்க. நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விட்றீங்க அப்படின்னா நீங்கள் நார்மல் எண்ணெயை விட நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் யூஸ் பண்ணி செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் ஹீட் பண்ணி அதில் வந்து 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. அது கூட பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற 6 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் நல்லா செவந்து வந்ததும் 2 பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா சுருங்கி கலர் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம்லாம் நல்லா சுருங்கி கலர் மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி பழம் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே இல்லை எண்ணெயெல்லாம் தெளிக்கும், அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணிக்கோங்க. 3 நிமிஷம் ஆன பிறகு ஓப்பன் பண்ணி இதை மறுபடியும் நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். தக்காளியோட பச்சை வாசனை, அந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிருக்கும். இப்போ இது நல்லா கலந்து விட்ட பிறகு புளி தண்ணி தேவையான அளவு இதில் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இது கூட மல்லித்தூள் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சுகர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து மஞ்சள் தூள் சேர்க்குறத காட்டல, அதனால் மஞ்சள் தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேணாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் புளி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்ட பிறகு இதை ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு குக் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காய புளித்தொக்கு ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான், 10 நிமிஷமே அதிகங்க இந்த ரெசிபி செய்ய. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
இது வந்து சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இதில் இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.